பக்கத்து வீட்டுக்காரர். இது ஒரு கிரைம் கதை. இன்ஸ்பெக்டர் எதிரில் உட்கார்ந்திருப்பவர்களை உற்று பார்த்தார். எதை வச்சு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் சரியில்லைன்னு சொல்கிறீங்க? சார், எப்போவுமே அந்த ஆள் எங்களோட சுமூகமாக இருந்ததில்லை. ஆனால் அவங்க சம்சாரம் கொஞ்சம் நல்லா பழகுவாங்க. ஒரு வாரமாக அவங்கள பார்க்க முடியல. அவங்க எங்கேயாவது வெளியூர் போயிருக்கலாம் இல்லையா? அவங்க எந்த விஷயம்னாலும் அக்கம் பக்கத்தில் சொல்லுவாங்க சார். ஊருக்கு போகிறத பற்றி யாருக்கிட்டேயும் ஒன்றுமே சொல்லலையே. சரி, அவசர விஷயமாக அவங்க வெளியூர் போயிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரிங்க சார், அப்படி இருந்தாலும் இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கார். இன்ஸ்பெக்டர் சிரித்தார். அவர் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கார் அப்படின்னு நாங்கள் போய் கேட்க முடியுமா? முடியாதுங்க. இல்லை சார், எப்போவாச்சும் வெளியே வந்தாருன்னா அந்த ஆள் மூஞ்சி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது, சட்டுன்னு உள்ளே போயிடுறாரு. நீங்கள் பேச்சு கொடுத்தீங்களா? எங்கே சார், அந்த ஆள் மூஞ்சியை பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. அப்புறம் எப்படி சார் பேச்சு கொடுக்கறது? சரி, அவர் எங்கே வேலை செய்கிறாருன்னு தெரியுமா? சார், அவர் ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் எக்ஸிக்யூட்டிவாக வேலை செய்கிறதா அவங்க மிஸ்ஸஸ் எங்கள் மிஸ்ஸஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி, நான் விசாரிக்கிறேன். இன்ஸ்பெக்டர் அவர்களை அனுப்பி வைத்தார். தலை விண் விண் என்று வலித்தது கிருபாகரனுக்கு. எந்த வேலையும் செய்ய முடிவதில்லை. இந்த கேள்வி அவனை உலுக்கிக் கொண்டே இருந்தது. அவள் உடல் எங்கே போனது? திடீரென்று காணாமல் போய்விட்டது. எப்படி போயிருக்க முடியும்? ஐயோ! நினைத்து பார்த்தவன் தன் தலையில் அடித்து கொண்டான். நான் ஏன் இப்படி செஞ்சேன்? கொஞ்ச நேரத்தில் மிருகமாயிட்டனே. கதவை திறந்து கொஞ்சம் வெளியே வரலாம் என்று நினைத்தால் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்னை விரோதி போல பார்க்கிறார்கள். இந்த முகங்களை பார்ப்பதற்கு பேசாமல் வீட்டுக்குள்ளே போய் கதவை அடைத்துக் கொள்ளலாம். வேண்டாம், இனி இந்த உலகத்தில் இருக்க வேண்டாம். நான் செய்த தவறுக்கு போலீசில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுவதை விட இந்த உலகத்தை விட்டே சென்று விடுவது உத்தமம். முடிவு செய்தவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தான். கதவு தட்டப்பட்டது. விழுக்கென நிமிர்ந்தவன், யார் கதவை தட்டுறது? அவ காணாம போனதை கண்டுபிடிச்சிட்டாங்களோ? யாரா இருக்கும்? யார் கதவை தட்டுறது? பயந்து கொண்டே கதவருகில் சென்றான். கதவு இப்பொழுது சற்று பலமாக தட்டப்படுகிறது. கதவை மெல்ல திறந்தவன் அதிர்ந்து போனான். அவனின் மாமனார் மாமியார் நின்று கொண்டிருந்தனர். என்ன செய்வது? அவர்கள் இவன் உள்ளே கூப்பிடுவான் என்று எதிர்பார்த்து நிற்கிறார்கள். அவன் எதுவும் பேசாமல் ஒதுங்கி நின்றான். உள்ளே வந்த அவர்கள், எங்க மாப்பிள்ள பொண்ணை காணோம்? அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போயிருக்கா பெங்களூருக்கு. சட்டென்று வாயில் பொய் வந்து விழுந்தது. அப்படியா, எப்போ போனா? வீடெல்லாம் இருண்டு கிடக்கு. பட்டென்று அங்கிருந்த எல்லா சூழ்ச்சிகளையும் போட்டார்கள். வீட்டில் வெளிச்சம் பரவியது. இது என்ன தொல்லை யோசித்தான். எனக்கு தலைவலிக்குது, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். எப்படியோ அவர்கள் கேள்வியில் இருந்து தப்பித்து உள்ளே சென்று தன் அறையில் தாளிட்டு கொண்டான். அவர்கள் இருவரும் தனக்குள் பேசிக்கொண்டனர். கதவு மீண்டும் தட்டும் சத்தம் கேட்டது. மாமனார் சென்று கதவை திறந்தார். ஆஜானுபகுவான இருவர் நின்று கொண்டிருந்தனர். கிருபாகரன் இருக்காரா?
இப்பொழுது கிருபாகரன் அந்த 2 பேர் முன் வலுக்கட்டாயமாக நிறுத்தப்பட்டிருந்தான். ஓரத்தில் மாமனார் மாமியார் பயத்துடன் நின்று கொண்டிருந்தனர். மிஸ்டர் கிருபாகரன், உங்கள் மனைவி எங்கே? சார், அவ ஃப்ரெண்டு மேரேஜ்னு பெங்களூர் போயிருக்கா. எப்போ போனாங்க? ஒரு வாரம் ஆச்சு சார். கரெக்டாக சொல்லுங்கள், எப்போ போனாங்க, எதில் போனாங்க, ட்ரெயினா பஸ்ஸா? சார், எதுக்கு இப்படியெல்லாம் கேட்குறீங்க? என் வீட்டில் வந்து என்னை இப்படி கேள்வி கேட்குறது நல்லா இல்லை சார். நான் ஒரு மரியாதையான குடும்பத்தை சேர்ந்தவன். அதனால தான் இவ்வளவு நேரம் மரியாதையாக கேள்வி கேட்குறோம். அவனுக்கு ஞாபகம் வந்தது அன்று நடந்த சண்டை. அந்த நாளில் அவள் பெங்களூர் சென்றதாக சொன்னான். எத்தனை மணிக்கு போனாங்க? பஸ்ஸா ட்ரெயினா? இல்லை நீங்கள் ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு வந்தீங்களா? அன்று சண்டை நடந்த பொழுது இரவு 10 மணிக்கு மேல் இருக்கும். அதை ஞாபகம் வைத்து மணியை சொன்னான். அதனால் தோராயமாக 10 இருக்கும் சார். பஸ்ஸா ட்ரெயினான்னு தெரியாது. வீட்டை விட்டு கிளம்பும்போது 10 மணி இருக்கும். போய் ஒரு வாரம் ஆச்சு, இது வரைக்கும் உங்களுக்கு ஃபோனே பண்ணலையா? இல்லை நீங்களாவது ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்களா? இல்லை, அவங்களும் ஃபோன் பண்ணலை, நானும் ஃபோன் பண்ணி கேட்கல. ஏன், உங்களுக்குள்ளே ஏதாவது சண்டையா? இவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஆமாம் என்று சொன்னால் எதற்கு என்பார்கள், இல்லை என்று சொன்னால் அப்புறம் ஏன் ஃபோன் பண்ணவில்லை என்று கேட்பார்கள். யோசித்தான். சொல்லுங்க. அவர்களின் குரல் கோபம் தெரிந்தது. இவன் மெல்ல மெல்ல இல்லை என்றான். அவன் எதிர்பார்த்த கேள்வியை கேட்டார்கள். இவன் அப்படியே நின்றான். அவர்கள், கிருபாகரன், அன்னைக்கு உங்கள் மிஸ்ஸஸ் ஊருக்கு போகலை. ஏன்னா அந்த நேரத்தில் உங்கள் மிஸ்ஸஸ் வெளியூரா இல்லை பெங்களூரா பஸ்லேயோ போகலை. நாங்கள் எல்லா இடத்துலையும் விசாரிச்சிட்டோம். நீங்கள் உண்மையை சொல்லிட்டா நல்லாயிருக்கும். அடுத்த அரை மணி நேரத்தில் கிருபாகரன் அவன் மனைவியுடன் வாய் வார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது சற்றென்று கையில் கிடைத்த ஒரு கட்டையை எடுத்து வீசிவிட்டான். அது சற்றென்று அவர் நெற்றியில் தாக்கி அவள் அப்படியே சுருண்டு விழுந்து விட்டாள். பதறிப்போனவன் ஓடி வந்து அவளை எழுப்ப முயற்சித்துள்ளான். ஆனால் எந்த அசைவும் அவளிடம் காணப்படாததால் மூக்கில் கை வைத்து பார்த்திருக்கிறான். மூச்சு வருவது போல தெரியவில்லை. நான் கொலை பண்ணிட்டேனா? அப்படியே பயந்து நடுங்கி தரையில் உட்கார்ந்து விட்டான். ஒரு மணி நேரம் அப்படி இருந்தவன் சற்றென்று முடிவு செய்தான். பின்புறம் இருக்கும் தோட்டத்தில் புதைத்து விடலாம். முடிவு செய்தவன் பின்புறம் போய் பார்த்திருக்கிறான். ஒரு ஆளை புதைக்கும் அளவுக்கு குழி எடுக்க முடியும் என்று முடிவு செய்துவிட்டு கடற்பாறையை தேடி எடுத்தான். கிட்டத்தட்ட 3 மணி நேரமானது குழி எடுத்து முடிய. அப்படியே சோர்ந்து உடலெல்லாம் வேர்த்து ஒழுகி உள்ளே மனைவியின் உடலை எடுத்துச் செல்ல உள்ளே வந்தான். ஆனால் அந்த இடத்தில் அவள் உடல் காணவில்லை. அதிர்ச்சி அடைந்து விட்டான். பைத்தியம் பிடித்தது போல் சுற்றுமுற்றும் தேடி தேடி பார்த்து அப்படியே மயங்கி விழுந்து விட்டான். எப்பொழுது விழித்தான் என்று தெரியவில்லை. எழுந்து வெளியே வந்தவன் மீண்டும் கதவை மூடிவிட்டான். கதவை திறக்க பயந்து உள்ளுக்குள்ளேயே பதுங்கிக் கொண்டான். பின்புறம் போய் குழியெடுத்த மண்ணை கொட்டி மீண்டும் குழியை மூடினான். மீண்டும் வந்தவன் சவரை திறந்து தலையில் நீர் வழிய குளித்தான். என்னவாயிற்று உடல்? எப்படி காணாமல் போகும்?
இந்த கேள்வி அவனை இந்த ஒரு வாரமாய் படாத பாடுபடுத்தி கொண்டிருந்தது. அனைத்தையும் சொல்லிவிட்டு கதறி அழுதான் கிருபாகரன். சார், நான் வேணுமுன்னே கொல்லணும்னு நினைக்கல சார். கோபத்தில் கட்டையை எடுத்து எறிஞ்சேன். அது படாத இடத்துல பட்டு அப்படியே சுருண்டு விழுந்துட்டான். ஆனால் சத்தியமாக அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. என்னைய நம்புங்க சார். தலையில் அடித்து கொண்டு அழுதான். அரை மணி நேரம் அழுது அழுது ஓய்ந்தான். அதுவரை அமைதியாக இருந்த அவர்கள் இருவரும் மெல்ல எழுந்து, உங்களை இப்போ கொலை முயற்சின்னு கைது பண்ணுறோம். அவனை நெருங்கினார். அப்படியானா அப்படியானா? அவன் திகைத்து அவர்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது அவன் மனைவி உள்ளே வந்து அவர்கள் பெற்றோர் அருகில் போய் நின்று கொண்டாள். இவன் அவள் இறந்து விட்டாள் என்று பின்புறம் சென்று குழி எடுத்து கொண்டிருந்த பொழுது மயக்கம் தெளிந்து எழுந்த மனைவி பின்புறம் குழிப்பறித்து கொண்டிருப்பதை பார்த்தாள். தன்னை புதைக்கத்தான் ஏற்பாடு செய்கிறான் என்று உணர்ந்து கொண்டவள் சத்தமில்லாமல் டேபிளின் மேல் வைத்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அந்த வழியாக வந்த ஆட்டோவை பிடித்து பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றாள். அரை மணி நேரத்தில் அவள் ஊருக்கு செல்லும் பஸ்ஸில் ஏறிவிட்டாள். இவன் அவள் உடலை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்தானே தவிர டேபிளின் மேல் வைத்திருந்த பணம் அங்கு இல்லை என்று உணரத் தவறிவிட்டான். உணர்ந்திருந்தால் அவள் உயிரோடு இருப்பதை ஊகித்திருப்பான். அனைத்தையும் கேட்டுக்கொண்ட அவர்கள் பெற்றோர் 2-3 நாட்கள் கலந்து பேசி அவன் மீது போலீஸ் புகார் கொடுக்கச் சென்றனர். அப்பொழுது பக்கத்து வீட்டார் கொடுத்திருந்த சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்க ஆரம்பித்திருந்த இந்த ஊர் போலீசிற்கு இவர்கள் கொடுத்திருந்த புகார் கவனத்திற்கு வந்தது. நேராக அவர்களிடம் வந்து இவர்கள் இருவரை அவன் வீட்டிற்குள் நுழைய ஏற்பாடு செய்தனர். அதன் பின்னர் போலீசும் நுழைந்தது.